கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வல்லமையான அமாவாசை இரவு ஜெபம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல பிசாசின் வல்லமைகள், தந்திரங்கள், எல்லா விதமான அவனுடைய அழிவின் ஆபத்துகளிலும் இருந்து உங்களை முழுமையாய் பாதுகாக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நன்றாக கருத்திலே கொள்ளுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே. இந்த உலகத்திலே தேவ பிள்ளைகளை ஜெயிக்க, தேவ பிள்ளைகளை அழிக்க இந்த உலகத்திலே எந்த சக்திக்கும் எந்த வல்லமைக்கும் அதிகாரத்திற்கும் ஆணவத்திற்கும் அதிகாரம் இல்லை. உங்களை தொடுவதற்கு இந்த உலகத்திலே எந்த சக்திக்கும் அதிகாரமே கிடையாது. ஏனென்றால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை தொடுகிறவன், உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்று கர்த்தரே சொல்லி இருக்கிறார். ஆகையால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அமாவாசை அல்ல, வேறு எந்த கனத்த நாள் என்று சொல்லப்படுகிற உலகம் தீர்மானித்து வைத்திருக்கிற எந்த காலங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் எந்த விதமான காரியங்களுக்கும் கால உபதேசங்கள், கால வர்த்தமானங்களை கணிக்கிறவர்கள் சொல்லுகிற எந்த விதமான காரியத்திலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பயங்களையும் பயங்கரமான காரியங்களை காட்டிலும் மகா அதிபயங்கரமான கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் அவன் அமாவாசையில வந்தால் என்ன, ஆடியில வந்தால் என்ன, அருமையான தேவ பிள்ளைகளே, அவன் இருளிலே வந்தால் என்ன, அந்தகாரத்திலே வந்தால் என்ன, எப்பொழுது வந்தாலும் சரி, இந்த உலகத்திலே இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர் என்ற விசுவாசமே உங்களை உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் மாறிவிடும். அது என்னையா உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று கேட்டீர்களேயானால், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் எத்தனை வல்லமைகள், அதிகாரங்கள், ஆபத்துகள் இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றையும் ஜெயிக்கிற வல்லமை உங்களுக்கு இருக்கிறது. அது உங்கள் விசுவாசத்தில் இருக்கிறது. அது என்னையா எங்க விசுவாசத்தில் என்று கேட்டீர்களானால், கர்த்தரின் மேலும் கர்த்தருடைய வார்த்தையின் மீதும் அவர் உங்களுக்கு தந்திருக்கிற அற்புதமான வாக்குத்தத்தங்களின் மீதும் நீங்கள் வைத்திருக்கிற விசுவாசத்தில் இருக்கிறது. இந்த விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கும். அருமையான தேவ பிள்ளைகளை, ஆதலினால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. மைட்டி காட், எந்த விதத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிசாசின் மீது உங்களுக்கு சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிசாசும் அவருடைய கிரியைகள் மீது, சாத்தானின் அவருடைய சகல தந்திரங்களின் மீதும் உங்களுக்கு சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய, உங்கள் மீது எந்த சத்துருவுக்கும் சாத்தானுக்கும் பிசாசுக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறந்துவிடக் கூடாது. இன்றும் என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களை தொடுவதற்கு அல்லது உங்களை அழிப்பதற்கு இந்த உலகத்திலே ஒரு சக்திக்கும் அதிகாரம் இல்லை. நீங்கள் இடம் கொடுத்தால் ஒழிய.
நீங்கள் விசுவாச குறைவினால் பயப்பட்டீர்களே ஆனால், ஐயா நீங்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தீர்களே ஆனால் கடவுளை மறுதலிக்கிறீர்கள், பிசாசை நம்புகிறீர்கள். உங்களை சுற்றிலும் இருக்கிற ஒரு தெய்வீக பாதுகாப்பை, உங்களை பாதுகாக்கிறவரை பெரியவர் என்று நினையாமல் உங்கள் எதிராளியானவரை பெரியவனாய் மாற்றுகிறீர்கள். உங்கள் பயத்தின் மூலமாக, உங்கள் விசுவாச குறைவின் மூலமாக நீங்கள் பாருங்கள், கர்த்தரிடத்திலே சேரும் கிட்டி சேரும் சிலாக்கியத்தை இழந்து போகிறீர்கள். விசுவாசத்தினால் பாருங்க, விசுவாசத்தினால் ஜனங்கள் ஓ ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். சாக கொடுத்த தங்கள் கணவன்மாரை பிள்ளைகளை திரும்ப உயிரோட பெற்றுக் கொண்டார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, விசுவாசத்தினாலே அக்னியின் உக்கிரத்தை அழித்தார்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலினால் நீங்கள் கவலைப்படாதிருங்கள். நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள் சில வேளை சூப்பர் நேச்சுரலா இயற்கைக்கு அப்பாற்பட்டதாய் வருகிறது. ஒருவேளை நாம் தூங்க விடாதபடி, நம்மை தூங்க விடாதபடி சரீரத்திலே பல்வேறு உபத்திரவங்களும் துன்பங்களும், குடும்பத்திலே பல்வேறு தாறுமாறான பிரச்சனைகளும், நம்முடைய வாழ்க்கைகள், கையின் பிரயாசங்கள், தொழிலிலே அல்லது சொந்த ஜீவிதத்திலே பல்வேறு சொல்ல முடியாத ஆபத்துகளும் நம்மை சூழ்ந்து விடுகிறது வழக்கம். அதனால் தான் பவுல் இப்படியாக 2 கொரிந்தியர் 10:3-4 சொல்லுகிறார், நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாக இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. ஐயா, நாங்கள் மாம்சத்துல தான் நடக்கிறோம், ஆனால் நாங்கள் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்திற்கு ஏற்றனவையாய் இராமல் அரண்களை பிசாசு எங்களுக்கு விரோதமாய், எங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய், எங்கள் குடும்பத்திற்கும் எங்களுடைய நல்ல வாழ்க்கைக்கும் சுக வாழ்க்கைக்கும் விரோதமாய் பிசாசு கட்டி வைத்திருக்கிற எல்லா அரண்களையும் நிர்மூலமாக்குகிறதுக்கு எங்களுடைய போராயுதங்கள் தேவ பலம் உள்ளவைகளாய் இருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் நிச்சயமாய் கர்த்தரிலும் கர்த்தருடைய வல்லமையிலும் பலப்படுங்கள். எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள். ஐயா, இது போன்ற தேவ பலம் உள்ளவைகளாய் இருக்கிற ஒரு நல்ல ஆயுதங்களினால், சர்வாயுத வர்க்கங்களினால் நீங்கள் அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை பற்றி அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமைகளையும் நிர்மூலமாக்கி, அமாவாசையா ஆடியா எல்லா மேட்டிமைகளையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் பயத்தையும் சந்தேகத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். நாங்கள் சிறைப்பட மாட்டோம். சொல்லுங்க தைரியமா, நாங்கள் சிறைப்பட மாட்டோம். பொல்லாத பிசாசே எங்களை சிறைப்படுத்தின அல்லது எங்களை சிறைப்படுத்த துடிக்கிற உன்னை சிறைப்படுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஓ மைட்டி காட். அன்பு தேவ பிள்ளைகளை, எபேசியர் 6:10 முதல் இப்படியாக அற்புதமான அந்த அப்போஸ்தலன் பவுல் நமக்கு சொல்லுகிறார். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஓ மைட்டி காட். நன்றாக கவனியுங்கள். அமாவாசையில் ஆடியில் மாத்திரமல்ல, எப்பொழுதும் இந்த பிசாசு தந்திரம் பிடித்தவனாக, ஓ, யோவான் 10:10 சொல்லப்பட்டபடி அவன் ஜனங்களை கொல்லவும் அழிக்கவும் நிர்மூலமாக்கவும் திருடவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். அது என்னையா திருடனி கேட்டீங்கன்னா, உங்க சந்தோஷத்தை, சமாதானத்தை, உங்க நிம்மதியை, உங்க சுக வாழ்க்கையை, ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யத்தை, குடும்ப சந்தோஷத்தை, குடும்ப வாழ்க்கையை, திருமண வாழ்க்கையை திருடவும் அழிக்கவும் கொல்லவும் நாசமாக்கவும் வருகிறான் என்று கர்த்தரே சொல்லுகிறார். அதனால் என்ன செய்யலாம்? கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள், பலப்படுங்கள், தைரியமாயிருங்கள், விசுவாசத்தில் உறுதியாய் நின்று அவனுக்கும் அவருடைய கிரியைகளுக்கும் பயப்படாமல் எதிர்த்து நில்லுங்கள். ஓ மைட்டி காட், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. எந்த உபத்திரம் வருகிறதோ, எந்த பிரச்சனைகள் வருகிறதோ, எந்த பயம் வருகிறதோ, நடுக்கம் வருகிறதோ, என் அன்பு சகோதர சகோதரிகளை உறுதியாய் கட்டளையிட்டு ஜெபியுங்கள். என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பொல்லாத சத்துருவே, எங்கள் மீது உனக்கு அதிகாரம் இல்லை, என் பிள்ளைகளின் மீது உனக்கு அதிகாரம் இல்லை, எங்களை நிம்மதியை கெடுக்க, சமாதானத்தை கெடுக்க உனக்கு அதிகாரம் இல்லை. சமாதான பிரபு எங்கள் கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்களோட இருக்கிறார். ஓ, சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய ஆவியானவர், ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியானவர் எங்களோட இருக்கிறார். பராக்கிரமத்தின் ஆவியாய், வல்லமையின் ஆவியாய் எங்களோட இருக்கிறார். நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று சொல்லுங்க. அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி எங்கள் சந்தோஷத்திற்காக, சமாதானத்திற்காக, எங்கள் விடுதலைக்காக, ரட்சிப்புக்காக அடிக்கப்பட்ட கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எங்களோட இருக்கிறது. எங்கள் வீடெங்கிலும், எங்கள் அறையெங்கிலும், எங்கள் ஒவ்வொருவர் மீதும், எங்கள் பிள்ளைகளின் மீதும் அடிக்கப்பட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய பரிசுத்த ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை தெளிக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்லி கர்த்தருடைய சத்துவத்தின் வல்லமையில, ஐயா, கர்த்தரிலும் கர்த்தருடைய வார்த்தையிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நீங்கள் பலப்படும் பொழுது, தைரியமாய் விசுவாசத்தோடு உறுதியாய் நின்று பலப்படும் பொழுது, ஓ, நீங்கள் பிசாசின் எல்லா தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய் மாறிவிடுவீர்கள். தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். ஆயா, இந்த உலகத்தில் எந்த மந்திரமும் பில்லி சூனியமும் எந்த மாந்திரிகங்களும் சதி சூனியங்களும் உங்கள் பக்கத்திலே வருவதற்கு அதிகாரம் இல்லை. ஓ, அழிக்கிறவன், நிர்மூலமாக்குகிறவன், நிக்கிரகம் பண்ணுகிற அந்த அழிவின் தூதன் எகிப்திலே கடந்து வந்த பொழுது, வீடு வீடாய், வாசல் வாசலாய் கடந்து வந்த பொழுது, எந்த எந்த வீடுகளிலே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை பூசியிருந்தார்களோ, எந்த எந்த வீடுகளிலே அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை பூசியிருந்தார்களோ, அந்த வீடுகளை கடந்து செல்லும் பொழுது அந்த இரத்தம் பூசப்பட்ட வீடுகளை பார்த்துவிட்டு அவன் அந்த வீடுகளுக்குள்ளே செல்லாமல், ஏன் அவனுக்கு அங்கே செல்ல அனுமதி இல்லை.
அங்கே அவனுக்கு செல்ல அனுமதி இல்லை. அந்த அனுமதியை மீறி எந்த பிசாசும் எந்த சத்ருவும் எந்த அழிவின் தூதனும் கூட அங்கே வர முடியாது. அதை கடந்து சென்றார்கள், கடந்து சென்றார்கள், கடந்து சென்றார்கள் தேவனுடைய பிள்ளைகளினுடைய வீடுகளை. நடந்தது என்ன? அருமையான தேவ பிள்ளைகளே, எகிப்தியரின் வீடுகளிலே சாவு இல்லாத வீடே இருந்ததில்லை. ஓ குளோரி! சாவு இல்லாத வீடே இருந்ததில்லை. ஒவ்வொரு வீட்டிலும் தலைப்பிள்ளை சங்காரம் உண்டானது. ஓ, மிருகங்களிலும் மிருக ஜீவன்களிலும் கற்பம் திறந்து பிறந்த எல்லாவற்றின் மீதும் ஓ லார்ட் தலைப்பிள்ளை சங்காரம் உண்டானது. அருமையான தேவ பிள்ளைகளே, நடந்தது என்ன? எகிப்திலே மகா பெரிய கூக்குரல் உண்டாயிற்று. எகிப்து தேசம் எங்கும் மகா பெரிய கூக்குரல் உண்டாயிற்று. சாவு இல்லாத வீடே இருந்ததில்லை. அரியணையிலே வீற்றிருந்த மன்னன் பார்வோன் முதற்கொண்டு சாதாரண கடைநிலை ஊழியர்கள் வீடுகள் வரையும் சாவு, எங்கும் சாவு. ஆனால் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்ட வீடுகளுக்குள்ளோ எந்த விதமான குரூர தூதனும் அங்கே புறப்படவில்லை. அதனால் ஓ என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஓ ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் உங்களுக்கும் எனக்கும் போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை எதிர்க்கவும், அமாவாசையோ ஆடியோ எந்த தீங்கு நாளிலும் அவைகளை எதிர்க்கவும், சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஐயா, பொல்லாங்கன் எய்கிற எல்லா அக்னி அஸ்திரங்களையும், எல்லா அக்னி போல உங்க குடும்பத்தை நோக்கி, உங்க பிள்ளைகளை நோக்கி, உங்க சரீரத்தை நோக்கி, ஐயா உங்கள் வியாபாரத்தை நோக்கி ஓ வருகிற பொல்லாங்கன் பிசாசானவன் எய்கிற எல்லா அக்னி அஸ்திரங்களையும் அவித்து போடத்தக்கதாக, எல்லாவற்றிற்கும் மேலாக நீ விசுவாச கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களாய் நிற்கும் பொழுது ஓ எந்த சத்துருவுக்கும் அங்கே இடமில்லை. அருமையான தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் ஆவியின் பட்டயம் என்கிற கர்த்தருடைய வார்த்தையை எடுத்துக் கொள்ளுங்கள். எந்த சமயத்திலும் இது போன்ற இரவு ஜெபம், காலை ஜெபம் என்ற அற்புதமான ஜெபங்களினாலே 6:18 சொல்லப்பட்டிருக்கிறபடி எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணி இந்த பொல்லாத சத்துருவை விசுவாசத்தோடு நீங்கள் எதிர்த்து நிற்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் எந்த சத்துருவின் சகல வல்லமைகளும் உங்களை தொடுவதற்கு அதிகாரமே இல்லை. அது கர்ச்சிக்கிற சிங்கம் போல் உங்களை சுற்றி வந்தாலும் சரி, உங்களை நெருங்குவதற்கு அதிகாரம் இல்லை. ஐயா, வானத்தில் இருந்து மின்னலை போல சத்தான் விழுந்தாலும் சரி, அவன் உங்களை தொடுவதற்கோ அழிப்பதற்கோ அதிகாரம் இல்லை.
ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. நீங்கள் சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீங்கள் நடப்பீர்கள். சர்ப்பத்தையும் பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவீர்கள். ஓ, சர்ப்பங்களை மிதிப்பீர்கள், தேள்களை எடுப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. சத்துருவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நமக்கும் கொடுத்திருக்கிறார். ஆதலினால் இந்த நாட்களிலே எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். ஐயா, வீட்டில் உபத்திரம், சரீரத்தில் உபத்திரம், காரியங்கள் எல்லாம் தாறுமாறாய் நடக்கிறது. இது போன்ற கனத்த நாட்கள் வரும் பொழுது எங்கள் வீடுகளிலே பல்வேறு பிரச்சனைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் எங்களை அக்னியாய் அக்னியாய் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் ஐயா அக்னி போல் எங்களை எங்கள் சரீரங்களை ஆவி ஆத்துமாவை பட்சிக்கிற போல் எங்களை நெருக்கடியிலும் கஷ்டத்திலும் உபத்திரவத்திலும் சோதனையிலும் தள்ளிவிடுகிறது என்று சொல்கிறீர்களா? நீங்கள் அக்னியிலே நடந்தாலும் நீங்கள் வேகாதிருப்பீர்கள். அக்னி ஜுவாலை உங்கள் பேரில் பற்றாது. ஆபத்தில் அவரே உங்களோடு இருந்து உங்களை விடுவித்து கனப்படுத்துவார் என்பதை மறந்து விடாதிருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே. ஆதலினால் இந்த ஜெபத்தை மறுபடியுமாய் கேளுங்கள். ஹல்லேலூயா. ஜெபத்திலே உறுதியாய் தெளித்திருங்கள். எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் நீங்கள் ஆவியிலே இருதயத்தின் அடியாழங்களில் இருந்து நவமான பாஷைகளோடும் கர்த்தரை நோக்கி பண்ணும் விண்ணப்பங்கள் வேண்டுதல்களினாலும் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது இந்த சத்துருவின் சகல கிரியைகளும் அழிக்கப்படும். நீங்களோ ஜெயம் எடுப்பீர்கள். சந்தோஷமும் சமாதானமும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் உங்களுடையதாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. என் அன்பு சகோதர சகோதரிகளையோ அவர்களுடைய பிள்ளைகளையோ ஓ லார்ட், இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒருவரையும் பொல்லாத பிசாசும் அவருடைய சகல வல்லமைகளும் அழிவின் ஆயுதங்களும் அவர்களை எந்த ஆபத்திலும் சிக்க வைக்காதபடி, எந்த சோதனையிலும் உபத்திரவத்திலும் அகப்பட கண்ணி வைக்காதபடி எல்லா கண்ணிகளும் ஓ லார்ட் இயேசுவின் நாமத்தினாலே உடைக்கப்படும்படியாய் இவர்களுக்கு விரோதமாய் பின்னப்பட்ட எல்லா வலைகளும் கண்ணிகளும் எல்லா விதமான சங்கிலிகளும் தானாய் கலந்து விழும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்களை சிறைப்படுத்த, இவர்களை இவர்கள் பிள்ளைகளை சிறைப்படுத்த நினைக்கிற பொல்லாத சத்துரு சிறைப்பட்டு போகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வல்லமையான அமாவாசை ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை தெளிக்கிறோம் இப்பொழுதே. ஓ லார்ட், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் விடுதலை உண்டாகட்டும்.
பாதுகாப்பு உண்டாகட்டும், சுகமும் சௌக்கியமும் உண்டாகட்டும். என் இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுக்கு விரோதமாய் பொல்லாங்கன் எய்யும் எல்லா அக்னி அஸ்திரங்களும் அவித்து போகத்தக்கதாக, நிர்மூலமாய் போகத்தக்கதாக விசுவாச கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களாய் நிற்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. லார்ட், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ, தீங்கு நாளில் இந்த பிசாசையும் பிசாசின் தந்திரங்களையும் அவருடைய எல்லா வல்லமைகளையும் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நாங்களும் எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளும் குடும்பமாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படி ஓ தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக் கொள்ளுகிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா விதமான துரைத்தனங்களும் அதிகாரங்களும், இவர்களை பாடாய்படுத்துகிற கஷ்டப்படுத்துகிற துன்பத்திலும் சோதனையிலும் உபத்திரவத்திலும் யார் யார் இவர்களை கொடுமைப்படுத்துகிறார்களோ, யார் யார் மூலமாக இவர்களுக்கு பாடுகளும் துக்கங்களும் கஷ்டங்களும் வருகிறதோ, அவர்களை எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் அவைகள் நிர்மூலமாகும்படியாய், அவைகள் அழிந்து போகும்படியாய், அவர்களுடைய ஆலோசனைகள் அவமாய் போகும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவற்றை எதிர்த்து நிற்கிறோம். அவைகள் ஓடி போவதை தவிர, ஓடாடுடைய பிள்ளைகளை விட்டு தூரமாய் போவதை தவிர வேறு வழியே இல்லை. முழுமையாக உம்முடைய சமூகத்திலே சமர்ப்பிக்கிறோம் சுவாமி. இவர்கள் பிள்ளைகள் ஐயா சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையும் சுகத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கும்படியாய் எல்லா விதமான குடும்ப பிரச்சனைகளும், எல்லா விதமான ஓ லார்ட் திருமண வாழ்க்கையிலே வந்த முறிவுகள், ஆமென், குடும்ப வாழ்க்கையிலே தாம்பத்திய வாழ்க்கையிலே வந்த பல்வேறு தடுமாற்றங்களும் கஷ்டங்களும் குழப்பங்களும் இன்றே தீர்ந்து போகும்படியாய் இவர்களுக்கு விரோதமாய் கையின் பிரயாசங்களுக்கு விரோதமாய் நஷ்டமும் தோல்வியும் கடனும் கஷ்டமும் அவமானமுமாய் இவர்களை பிடித்து வைத்திருக்கிற எல்லா சத்துருவின் சிறை கண்ணிகளும் எல்லா சங்கிலிகளும் சிறை கதவுகளும் உடைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை உம்முடைய பிள்ளைகள் மீது தெளிக்கிறோம் சுவாமி. ஒரு பரிபூரண பாதுகாப்பும் விடுதலையும் சுகமும் சௌக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நான் நன்றி செலுத்துகிறோம். ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் உண்டாகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று இந்த ஜெபத்தை அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதிருங்கள். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நல்ல ஜெபங்களை உறுதியாய் நீங்கள் கேட்டு உறுதியான தொடர்ந்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமா இது போன்ற எல்லா உபத்திரவங்கள், அது ஆடியில வந்தா என்ன, அமாவாசையில வந்தா என்ன, இல்லைன்னா ரெண்டுமே சேர்ந்து வந்தால் என்ன, எல்லா சதி சூனியங்களும் பிசாசின் தந்திரங்களும் தீங்கு நாளிலே வருகிற எல்லா ஆபத்துகளுக்கும் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தரே உங்களை பாதுகாத்து அவருடைய வார்த்தையை அனுப்பி உங்களை அழிவிலிருந்து பாதுகாப்பார். அவருடைய வார்த்தையை அனுப்பியே உங்களை சுகமாக்குவார் என்று எழுதப்பட்டபடியே நீங்கள் சந்தோஷமாய் இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.